பன்னிரெண்டு மணி நேரத்தில் வானிலை மையம் கொடுத்த தகவல். வானிலை தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நேற்று காலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடலோர பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் வரக்கூடிய நேரத்தில் சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் காவேரி படுக்கை மாவட்டங்களிலும் மழை அதிகமாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு அதிதீவிர மழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், நெல்லை, தூத்துக்குடி, குமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வட தமிழ்நாடு, புதுச்சேரி வாயிலாக கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் வலுப்பெற்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆந்திராவை ஒட்டியுள்ள திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.